பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர். அளவற்ற அருளாளன் பெற்ற அன்புடையோன் ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். இலங்கையானது பல்சமய மக்கள் வாழக்கூடிய அழகிய ஒரு தீவாகும். அந்த தீவில் கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்களும் வாழக்கூடிய மாகாணம் கிழக்கு மாகாணம். குறிப்பாக மட்டு நகரில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த கல்குடா பிரதேசத்தில் குடி உறவுகளாக முஸ்லிம், தமிழ் மக்களும் இந்து மக்களும் ஒன்றாக வாழக்கூடிய இந்த இடம் இன மத நல்லிணக்க முயற்சியை அல்ஹுதா அலை மையத்தின் தலைவர் சலாவுதீன் மௌலவி அவர்களும் பிள்ளையோவில் ஆலங்குடாவின் பிரதம பூசாரி கோபாலன் ஐயா அவர்களும் கொண்ட ஒரு மிக முக்கியமான முயற்சியின் காரணமாக இந்த இடத்தில் எங்களுக்குள் இருக்கக்கூடிய ஐயங்களையும் தெளிவுபடுத்தி இருக்க விரிசல்களை நாங்கள் இல்லாமலாக்கி ஒற்றுமையாக வாழ்வதற்கு உங்களுக்குரிய சந்தேகங்களை தெரிந்து கொள்வதற்காக செய்யப்பட்டுள்ள ஒரு நிகழ்ச்சியின் ஒரு பகுதியும், மேலும் இங்கு இருக்க இளம் சிறார்கள், நாளைய தலைவர்கள், இந்த மாணவர்கள் சிறுவர்கள் நாட்டுக்கு சிறந்த பிரஜையாக இந்த சேவை செய்யக்கூடிய ஒரு விதத்தில் வர வேண்டும் என எமது அல்ஹுதா அழைப்பியத்தின் தலைவர் அவர் கூறும் பொழுது, இந்த மக்களை தாண்டித்தான் நான் செல்கிறேன், இவர்களுக்கு ஏதாவது கல்வி ரீதி உதவி செய்ய பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது நான் புரிந்து கொண்டேன், இந்த மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு இந்த இடத்தில் வித்துக்கள் போட்டால் நாளை தினம் எமது சமூகம், இந்து மக்கள் சமூகம் சிறந்த ஒரு எதிர்காலத்தை ஏற்படுவதற்கு அது ஒரு அடிக்கட்டையாக, அது ஒரு ஊன்றுகோலாக அமையும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வை ஆரம்பிக்கும் முகமாக அல்ஹுதா அழைப்பு மையத்தின் நிர்வாகம் சார்பாக தலைவர் அவர்கள் சலபீன் மௌலவி அவர்கள் தற்பொழுது இந்த ஆரம்ப உரையை ஆற்றுவார்.
எல்லோருக்கும் பொதுவான இறைவனுடைய சாந்தியும் வந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாக வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். ஐக்கியமாக எல்லோரும் வாழ வேண்டும், எல்லோருமான உரிமையில் சமுதாயத்தில் வளர வேண்டும், சிந்தனை ரீதியாக, அதே எழுத்து ரீதியாக, செயற்பாட்டு ரீதியாக ஒரு ஜனநாயக முறையில் சுதந்திரமான முறையில் இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கில் இந்த நிகழ்ச்சியை நாம் ஆரம்பம் செய்திருக்கின்றோம். நிகழ்ச்சியின் இரு அம்சங்கள் அமைந்திருக்கின்றன. ஒன்று, இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற நாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய இஸ்லாம் பற்றிய சந்தேகங்களை நீங்கள் விரும்பிய விதத்தில் விரும்பியவாறு கேட்கப்படுகிற போது நாங்கள் அழகிய முறையில் அன்பாக உங்களுக்கு நாங்கள் பதிலளித்து அதன் மூலம் நீங்கள் தெளிவு பெற்றால் புரிந்துணர்வோடு முஸ்லீம் இந்து என்று வேறுபாடு இல்லாமல் ஒரு கருத்தியல் ரீதியாக ஒற்றுமையோடு வாழ்க்கைக்கான ஒரு சந்தர்ப்பமாக அமையும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது என்பது ஒரு நோக்கம். அதே போன்று இருக்கக்கூடிய எமது பகுதியை பொறுத்த மட்டிலே ஏராளமான குறைபாடுகள் காணப்படுகிறது. கல்வி ரீதியாகவும் சரி, வாழ்வாதாரம் ரீதியாகவும் சரி ஏராளமான குறைபாடுகள் இருக்கின்றன. அந்த குறைபாடு நிவர்த்திக்கின்ற முகமாக இளம் சிட்டை தெரிவு செய்து அவர்கள் கல்வியினுடைய ஆரம்பத்தில் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு போன்று சமூகம் சிந்திக்க இந்த குழந்தைகளுக்கான கொப்பிகளை வழங்குவதற்கான ஒரு திட்டத்தினை முடித்து முடியுமான வரைக்கும் அதற்கான பணிகளை செய்து முடித்திருக்கிறோம். அதனூடாக
உதவி செய்த அனைவரும் எங்களோட அந்த சார்பாக மிக நன்றியை செலுத்துகிறோம். ஏனென்றால் எங்களோட மௌலவியில காசில் அவர் எல்லாரும் ஒரு ஒரு படியாக ஒரு ஏறி வாங்கினது தான் இந்த பொருள். சொந்த காசில் அவர் எங்களை போல ஒரு அப்படி கஷ்டப்பட்டு தான் இவ்வளவுத்தையும் உங்களுக்கு. ஏனென்றால் புத்தகம் கோப்பி அவங்க நீங்கள் படிக்கணும், நீங்களும் படித்து நல்ல பிரஜைகளாக உருவாகணும் என்று உங்களுக்கு தெரியும். அடுத்தது நாங்கள் இது மட்டும் கொடுக்க எங்களை மௌலவியில உதவி இன்னமும் இருக்கு. மேல் வகுப்பு படிக்கிற குழந்தைகளுக்கும் தன்னால் எவரோட உதவி கேட்கலுமோ அங்கெல்லாம் போய் உதவி கேட்டு உங்களுக்கு உங்களோட குழந்தைகளுக்காக மௌலவி இன்னும் மேலும் உதவி செய்வார் என கேட்டு எனது சிறிய உரையை வைக்கிறேன். வணக்கம். இந்தாங்க.
நன்றி. அடுத்த நிகழ்வாக இந்த நிகழ்வின் முதலாவது கட்டம் எமக்குள் இருக்கும் ஐயங்களை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம். இந்த இடத்தில் சிலோன் தௌஹீத் ஜமாத் செயலாளர் சகோதரர் ராசிக் ரஃபிக்தீன் அவர்கள் கெலனி பல்கலைக்கழகத்தில் பிகாம் ஸ்பெஷல் கல்வியை கற்றவர். அதே போன்று பிரித்தானிய பல்கலைக்கழகத்தின் LLB பட்டத்தை இலங்கையின் சைக்காலஜிக்கல் அண்ட் கவுன்சிலிங்கை முடித்து உளவியல் ரீதியான பட்டத்தில் அதிகூடிய புள்ளிகளை பெற்று பாஸ் பண்ணி சிங்கள மொழியில் MA பட்டத்தை முடித்த ஒரு சிறந்த கல்விமான். அவர்கள் மூலமாக உங்களுக்கான கேள்விகளை கேட்டு பதிலை வழங்குவதற்கு நான் அவரை அழைக்கின்றேன். இலங்கையில் இதுபோன்று பல இடங்களில் சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியிலும் நாங்கள் நிகழ்வுகளை நடத்தியுள்ளோம். இதன் மூலமாக நமக்குள் இருக்கக்கூடிய உணர்வுகள் எல்லாம் கலந்து நாம் அனைவரும் ஒருமையாக வாழ வேண்டும் என்ற மேலான ஒரு நோக்கத்தோடு இந்த ஆரம்பிக்கப்படுகின்றது. அதற்கான சந்தர்ப்பம் நான் வழங்குவதற்கு தற்பொழுது சகோதரர் ராசிக் அவர்களை அன்புடன்
ஏக திருப்பெயரால் வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரி சிறாருக்கும், குறிப்பாக ஆலங்கா பகுதியில் பிள்ளையார் கோயிலின் மூலகர்த்தாக இருக்கக்கூடிய பூசாரி ஐயா அவர்கள் கோபாலனுக்கும் இடத்திலே இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தாக இந்த நிகழ்ச்சியை நான் ஆரம்பிக்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நாம் அனைவரும் ஒரே தேசத்தில், ஒரே நாட்டில், ஒரு தாய்களாக வாழக்கூடிய, சகோதரத்துவத்தை மேம்படுத்தக்கூடிய தொப்புட்கொடி உறவுகளாக வாழ கடமைப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். நம் மத்தியே உண்மையான ஒரு புரிந்துணர்வு, ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் பேரு நீங்களும் நானும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுவதனால் மாத்திரம் அந்த உண்மையான நல்லிணக்கம் நம் மத்தியிலே ஏற்பட போவதில்லை. அந்த நல்லிணக்கத்துக்கான சரியான அளவுகோல்களை, சரியான அடிப்படைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரே நாவர்களாக இருந்தாலும், மொழியா தமிழ் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், மத ரீதியாக மக்க ரீதியாக வேறுபட்டவர்களாக இருக்கிறோம். நாங்கள் பலவிதமான கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்களாக, பலவிதமான அனுஷ்டானங்களை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்போம். நம் மத்தியில் ஒரு சாரார் உண்ணக்கூடிய உணவு இன்னொரு சாராருக்கு மிகவும் தடை செய்யப்பட்ட ஒரு உணவாக இருக்கும். நம் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு சாரார் கடவுள் கொள்கையாக ஏற்றிருக்கக்கூடிய இன்னொரு சாராருக்கு முற்றிலும் முழுதாக அவர்களுடைய மதத்திலோ மார்க்கத்திலோ செய்யப்பட்டதாக இருக்கும். இத்தகைய கருத்து வேறுபாட்டின் அடிப்படை கருத்து வேறுபாடுகளுக்கு மத்தியிலே வாழக்கூடிய நாங்கள் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை நம் மத்தியிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதிலே நமக்கு குறை ஏற்பட்டு விட்டால் நம் மத்தியிலே பிளவுகள் ஏற்பட்டு பரம்பரை பரம்பரையாக நாங்கள் அனைவரும் ஓரக்கண்ணால் நம் ஒவ்வொருவரையும் பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடலாம். அதனுடைய விளைவாக வேற்றுமையால் கடந்த பல தசாப்த கால இந்த நாட்டில் ஒரு யுத்தம் ஏற்பட்டு தமிழ் பேசக்கூடிய ஒரு இனம் அதே தமிழ் பேசக்கூடிய இன்னொரு இனத்தவர்களால் வேறொரு கண்ணால் பார்க்கப்படக்கூடிய நிலை. முஸ்லிம்கள் என்ற வகையில் நாங்களும் இந்துக்கள் என்ற வகையில் நீங்களும் ஒரே மொழி பேசக்கூடியவர்கள், தாய்மொழி தமிழ் மொழி. ஆனால் நம் மத்தியிலே உள்ள புரிந்துணர்வு பெருளவு பாரிய அளவு சிதைந்திருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. தற்போதும் அந்த சிதைவுகள் இருக்கலாம். அந்த இடங்களை எல்லாம் நாங்கள் சரி செஞ்சு முன்னோக்கி நம்முடைய காரியங்களை நகர்த்த வேண்டும் என்று சொன்னால் நாம் சரியான ஒரு புரிந்துணர்வை நம் மத்தியிலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறேன், நீங்க எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறீங்க என்றதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிந்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு நிகழ்வாகத்தான் இந்த இஸ்லாம் அறிமுகம் இன நல்லிணக்க என்று நாங்கள் அழைப்பிட்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்தி வர்றோம். இல்ல பல முதலாவது ஓட்டுக்கு ஓடுறவங்க இந்த மாதிரி வாய்ஸ் அவார்டா விடுறவங்க தான். நான் உங்களை ஒரு சகோதரனா பாருங்க, ஒரு நான் உங்களை ஒரு சகோதரனா பாருங்க, ஒரு தாய் நாட்டு மக்கள் என்று தான் எல்லாரும்